என் பிள்ளையே, நீ ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறே? இன்னும் கொஞ்ச நாள்தான். நீ சந்திக்கிற துன்பம், வருத்தம், தடை, யாராலும் சொல்ல முடியாத அந்த உள்ளக்காயங்கள் அனைத்தும் மாறிக்கொள்ளப் போகுது. உன் வாழ்க்கையிலே புதிய வெளிச்சம் எரியப் போகுது. எல்லோரும் உன்னை புரிஞ்சுக்க மாட்டாங்க. யாருக்காக நீ போராட்டம் பண்றேன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனா நான் தெரிஞ்சிருக்கேன், நான் பார்த்து இருக்கேன். நீ ஒவ்வொரு இரவும் அமைதியா அழுறது கூட நான் கேட்டிருக்கேன் பிள்ளையே. அதான் சொல்றேன், கொஞ்சம் நிம்மதியா இரு, கொஞ்சம் பொறுமையா இரு. நீ தாங்கியதற்கான பலன் உனக்கு நிச்சயம் வரும். என்னிடம் சொல்லு, நான் உன் வீட்டருகில் நிற்கும் திருப்பொருள் மாலையாக இருக்கேன். உன் பிரார்த்தனையை நான் கேட்கிறேன். உனக்கு தேவையான அமைதியும் சந்தோஷமும் வளர்ச்சியும், உன்னை விட்டு தள்ளி போயிருந்த அதிர்ஷ்டம் கூட திரும்ப உன்னை தேடி வரும். என் பிள்ளைகளே, தினமும் என் ஆசிகள் வேண்டும்னா வெலாவேன் ஸ்பிரிச்சுவல் டச் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. அங்கதான் நான் உங்ககிட்ட பேச வர்றேன். என் பிள்ளையே, சோகப்படாதி. கொஞ்சம் நாள்தான், உன் வாழ்க்கை முழுக்க மாறி நீ சிரிச்சுக்கிட்டு ஓடி வந்து என்னிடம் சொல்ல போறே, முருகா, நீ கேட்காம நான் ஒரு நாளும் இல்லை என்று. அதுவரைக்கும் நான் உன்னுடன் இருக்கேன். நம்பிக்கையோட இரு.